எவ்ரிஒன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா INTEGERS பற்றி தான் பார்க்க போகிறோம். Understanding integers with real life examples. Integers வந்து நம்மளுடைய ரியல் லைஃப்பில் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி அண்ட் what are integers அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். Integers are numbers that can be, எப்படி இருக்கும் இன்டீஜர்ஸும் அது ஒரு நம்பர்ஸ் தான். அது எப்படி இருக்கலாம்? It can be a positive numbers like 1, 2, 3, 4 and negative numbers like -1, -2, -3, -4 இந்த மாதிரி நெகட்டிவ் நம்பர்ஸாகவும் இருக்கலாம் அண்ட் 0 ஜீரோவாகவும் இருக்கலாம். பட் INTEGERS வந்து ஃப்ராக்ஷனலாகவும் டெசிமலாகவும் இருக்கக்கூடாது. ஃப்ராக்ஷனல் நம்பர்ஸ்லாம் எப்படி இருக்கும்? 9.75, √3 இந்த மாதிரி ரேஷ்னல் நம்பர்ஸை டெசிமல் பாயிண்ட்ஸாகவும் INTEGERS இருக்கக்கூடாது. ஸோ இன்டீஜர்ஸை நம்ம எப்படி நம்பர் லைனில் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க? Number line with integers. நான் சென்டர் பாயிண்ட்டு 0 மார்க் பண்ணியிருக்காங்க. It is in origin. So 0 is neither positive nor negative. ஜீரோக்கு வந்து சைன் கிடையாது இல்லையா? அது பாசிட்டிவும் இல்லை நெகட்டிவும் இல்லை. நெக்ஸ்ட்டு லெஃப்ட் சைடு எல்லாமே நெகட்டிவ் நம்பர்ஸ் இருக்கா? -1லேருந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகுதா? -1, -2, -3ன்னு அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா? So these are all negative integers. Right சைடில் கவுண்டிங் நம்பர்ஸ் 1, 2, 3ன்னு பாசிட்டிவ் நம்பர்ஸ் இருக்குது. So these are all positive integers. Next ஒரு ஸ்டோரி மூலமாக இன்டீஜர்ஸ் தான் பார்க்கலாம். இது என்ன ஸ்டோரியா? Temperature story. ஒரு டெம்பரேச்சர் வந்து பேஸ் பண்ணி நம்ம இன்டீஜரை எப்படி ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படின்னா, suppose imagine today is very cold. இன்னைக்கு வந்து ரொம்ப கோல்டாக இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த டெம்பரேச்சர் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக ரெடியூஸ் ஆகும். அப்போது இந்த மார்னிங் வந்து டெம்பரேச்சர் வந்து 2 டிகிரி செல்சியஸ் பாசிட்டிவ் நம்பர், அதாவது 2 டிகிரி செல்சியஸாக இருக்குது அப்படிங்கும்போது அது பாசிட்டிவ் நம்பர். ஸோ சப்போஸ் இன்னைக்கு நைட்டு வந்து அப்படியே ரொம்ப கோல்டாக மாறிடுது. But when it becomes very cold at night, நைட்டில் வந்து ரொம்ப கோல்டாக மாறிடுது. அப்போ டெம்பரேச்சர் வந்து ட்ராப் ஆகுது, -3 டிகிரி செல்சியஸுக்கு ட்ராப் ஆயிடுது. ஸோ இந்த மைனஸுங்கிறது தான் நம்ம என்னது? நெகட்டிவ் நம்பர். எந்த இடத்துல நம்ம வந்து நெகட்டிவ் யூஸ் பண்ணுறோம், எங்கே பாசிட்டிவ் நம்பர் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்.
தெர்மாமீட்டரில் பிலோ 0 டிகிரி செல்சியஸ் எல்லாமே negative integers, above 0 degree Celsius எல்லாமே பாசிட்டிவ் INTEGERS. எக்ஸாம்பிள் பார்த்துக்கலாமா? -10 டிகிரி செல்சியஸை கோல்டு, வார்மாக இருக்குது அப்படின்னா +25 டிகிரி செல்சியஸை வார்ம்னு சொல்கிறோம் இல்லையா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து மவுண்டைனும் சி லெவல்லையும் எப்படி இன்டீஜர் ரெப்ரசன்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது எபவ் சி லெவல், கடலுக்கு மேலே இருக்கிற லெவல் எல்லாமே நம்ம பாசிட்டிவ் இன்டீஜர்ஸ்னு சொல்லணும். பிலோ சி லெவல், சி லெவலில் பிலோவாக இருந்ததுன்னா அது எல்லாமே நெகட்டிவ் INTEGERS. எக்ஸாம்பிள் பார்த்துக்கலாமா? +3m, அதாவது +3 மீட்டர் வந்து என்னது மவுண்டைன் டாப், அதை தான் வந்துட்டு +3ல நம்ம சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் -2m அப்படிங்கிறது பிலோ சி லெவல், சி லெவல்லேருந்து கீழே இருக்கிறது -2 மீட்டர்னு சொல்லியிருக்காங்க. அப்போது சி லெவலுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே மைனஸ்ல நம்ம ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் கேம் பாயிண்ட்ஸும் அதோடைய ஸ்கோர்ஸும், game points and scores. Suppose ஒரு பிளேயர் வந்து பாயிண்ட் வந்து ஸ்கோர் பண்ணுறாரு, அதிகமாக எடுக்கிறாரு அப்படிங்கும் பொழுது என்னது கெயின் 5 பாயிண்ட்ஸ்னு வச்சோம்னா அதை எப்படி ரெப்ரசன்ட் பண்ணலாம்? +5. சப்போஸ் இந்த பிளேயர் வந்து பாயிண்ட்ஸ் வந்து லாஸ் ஆகுறாரு, அப்போது he loss 3 பாயிண்ட்ஸ்னு வச்சுக்கலாம். அப்போ அதை வந்து எப்படி ரெப்ரசன்ட் பண்ணலாம்? -3ன்னு ரெப்ரசன்ட் பண்ணணும். ஸோ இன்டீஜர் வந்து கேமில் எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோமா? இப்போ நெக்ஸ்ட்டு பேங்க் பேலன்ஸு எப்படி வந்து இன்டீஜரில் ரெப்ரசன்ட் பண்ணலாம். இப்போ ஒரு அக்கௌண்ட் இருக்குது, ஒரு பர்சன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த பர்சன் டெபாசிட் பண்ணுறாங்க அப்படின்னா, டெபாசிட் மீன்ஸ் மணியை பேங்க்ல கட்டுறது, அதை பாசிட்டிவ் இன்டீஜரில் சொல்லணும். Suppose he withdraws money from the bank, அதாவது அவரோட அக்கௌண்ட்லேருந்து மணி வித்ட்ரா பண்ணுறாரு அப்படின்னா நெகட்டிவ் இன்டீஜர் தான் எழுதணும். ஃபார் எக்ஸாம்பிள் பேலன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு அவர்கிட்ட இனிஷியலாக 0ல் இருக்குது இல்லையா? ஓகே, தென் டெபாசிட் 100 பண்ணுறாரு. ஸோ என்ன அதில் நம்ம பண்ணணும்? நெகட்டிவ் டெபாசிட் வந்து 100 கொடுக்கும்போது இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா balance? So +100. Next he spend 150, 100 இருக்குது, பட் வந்து எவ்வளோ செலவு பண்ணுறாரு? 150 ருபீஸ் செலவு பண்ணுறாரு. சப்போஸ் பேங்க்லேருந்து லோன் கூட வாங்கியிருக்கலாம். ஸோ ஸ்பெண்ட் 150 அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்கும்? -50.
இல்லையா? டெபாசிட் வந்து 100 தான். அதுலேருந்து 150 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணிட்டாருன்னா ரிமைனிங் 50 ருபீஸ் நெகட்டிவ்ல இருக்கும். ஸோ -50 இப்படி தான் வந்து நம்ம பேங்க் பேலன்ஸை ரெப்ரசன்ட் பண்ணணும். Next elevator floors. Elevator ஃப்ளோர்ஸ்னால் நம்மளுடைய லிஃப்ட் எடுத்துக்கலாம். ஓகேவா? நம்ம பில்டிங்கோடைய ஃப்ளோர்ஸ். இப்போது ஒரு பில்டிங்கோட ஃப்ளோர்ஸ் எப்படி இருக்கும்? கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கும், மேலே first floor, second floor, third floor இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? Okay, imagine you are in a big shopping mall. இப்போது அதை ஒரு நீங்கள் வந்து ஒரு ஷாப்பிங் மாலில் இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். அப்போது அந்த ஷாப்பிங் மாலோடைய கிரவுண்ட் ஃப்ளோர் என்னது? 0. Okay, next floors above ground. கிரவுண்ட்லேருந்து மேலே இருக்கிற ஃப்ளோர்ஸ் எல்லாமே என்னது? Positive numbers. First floor, second floor, third ஃப்ளோர்ன்றது எல்லாமே positive numbers. So above ground எல்லாமே +1, +2 அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் ஆகும். பேஸ்மெண்ட் எல்லாமே எப்படி வரும்? -1, -2, -3ன்ட்டு ரெப்ரசன்ட் ஆகும். நம்ம லிஃப்டில் பார்த்துருப்போம் இல்லையா? லிஃப்டில் போகும்போது நம்ம என்ன ப்ரெஸ் பண்ணுவோம்? பேஸ்மெண்ட்க்கு போகிறதுனா -1, -2 அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரெஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர் அந்த மாதிரி போகணுன்னா 1, 2, 3 பாசிட்டிவ்ல ப்ரெஸ் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல இப்படி தான் நம்ம இன்டீஜர்ஸை ரெப்ரசன்ட் பண்ணணும். INTEGERS டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்களா? ஒரு மேப்பிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. INTEGERS என்னவா இருக்கலாம்? நெகட்டிவ் நம்பர்ஸு, ஹோல் நம்பர்ஸாக இருக்கலாம். இதெல்லாமே ஹோல் நம்பர்ஸ்னால் என்னது? ஜீரோவும் நேச்சுரல் நம்பரும் கலந்தது ஹோல் நம்பர்ஸ். ஸோ INTEGERS வந்து என்னது? Integers are a set of numbers. இது எல்லாமே ஒரு numbers that include positive whole numbers, their additive inverses. அப்படின்னா பாசிட்டிவ் நம்பருக்கு ஆப்போசிட் என்னது? Negative numbers and 0. Examples கொடுத்துருக்காங்க பாருங்க. Examples of integers are -10, 1, 54, 0, -985 etcetera. இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு நம்ம INTEGERS சொல்கிறோம். ஓகேவா? ஒய் இசட் இன்டீஜர்ஸை எந்த சிம்பிளாக ரெப்ரசன்ட் பண்ணலாம் அப்படின்னா இசட் அப்படின்னு சொல்கிறோம். நேச்சுரல் நம்பர்ஸை நம்ம நேச்சுரல் நம்பர்ஸ் இங்கிலீஷில் வந்துட்டு ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து என். ஸோ அந்த நேச்சுரல் நம்பர்ஸை என்னன்னு ரெப்ரசன்ட் பண்ணுறோமா? n equal to 1, 2, 3ன்னு ரெப்ரசன்ட் பண்ணுறோம். ஹோல் நம்பர்ஸுக்கு first letter W. So whole numbers equal to 0, 1, 2, 3ன்னு represent பண்ணுவோம் இல்லையா? பட் இன்டீஜர்ஸை நம்ம ஏன் ஜெட்டுன்னு சொல்லிட்டு ரெப்ரசன்ட் பண்ணுறோம்? நம்ம இன்டீஜர்ஸோட ஃபர்ஸ்ட் லெட்டர் ஐ அதை ரெப்ரசன்ட் பண்ணலை. ஏன் அப்படின்னா இன்டீஜர்ஸ்க்கு ஒருத்தர் ஜெர்மன் வேர்டு சொல்கிறாங்க. German word Z equal to zählen. So which means zählen means to count. Counting numbers எல்லாமே INTEGERS. So நம்ம நெகட்டிவாகவும் கவுண்ட் பண்ணலாம், ஜீரோவும் கவுண்ட் பண்ணுறோம், பாசிட்டிவ் நம்பர்ஸும் கவுண்ட் பண்ணுறோம். These are all integers. So integers உடைய சிம்பிள் என்னது? Z. Hope you all understand the video about the integers. Thanks for watching. Next வீடியோவில் நம்ம INTEGERS டீட்டெயில்டாக பார்க்கலாம்.